இளவேணியின் காதல். கதையின் காலம் கிபி 1070 முதல் கிபி 1110 வரை. முன்னுரை. முதலாம் குலோத்துங்க சோழன் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த காலத்தில்தான் வரலாற்று சிறப்புமிக்க முதலாம் கலிங்கத்துப் போர் மற்றும் இரண்டாம் கலிங்கத்துப் போர் நடைபெற்றது. அக்காலகட்டத்தில் நடைபெற்ற நிகழ்வு சிறிதே கற்பனை கலந்து இங்கு குறுநாவலாக உங்கள் முன்பு. அத்தியாயம் 1. சோழனின் கோட்டை. காலம் கிபி 1110. நீண்டு உயர்ந்த கோட்டை மதில் சுவர்கள், ஆங்காங்கே கண்காணிப்பு கோபுரங்கள், சுற்றிலும் ஆழமான அகழியில் இரையை தேடும் முதலைகள், கோட்டை வாயிலில் குத்தீட்டி ஏந்திய குதிரை வீரர்கள். கிபி 1070 முதல் கிபி 1110 வரை கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த முதலாம் குலோத்துங்க சோழனின் கோட்டைதான் அது. கோட்டையினுள் வீதிகள் மிக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. சிறு மற்றும் பெரு வணிகர்கள் நிறைந்த வணிக வீதிகள், மக்கள் குடியிருப்பு, அமைச்சர்கள் மற்றும் தளபதிகளின் குடியிருப்பு, இறுதியில் மிக அழகாக வடிவமைக்கப்பட்ட சோழ பேரரசின் அரண்மனை. அரண்மனையின் வலதுபுறம் பல வகைப்பட்ட மலர்கள் பூத்து குலுங்கும் நந்தவனம், இடதுபுறம் வீரர்களின் போர் பயிற்சி கூடம். பயிற்சி கூடத்தின் உள் நுழைந்தால் வாள்கள் உரசிக்கொள்ளும் ஓசையும் குத்தீட்டிகள் காற்றை கிழித்து கொண்டு பறக்கும் ஓசையும் காதில் விழுந்தன. கூடத்தின் ஒருபுறம் மிகப்பெரிய திடல், அங்கு குதிரைப்படை வீரர்களுக்கான பயிற்சி. அத்தியாயம் 2. அப்போது கண்கள் மட்டுமே தெரியும்படி தன் தலையையும் முகத்தையும் ஒரு துணியால் மூடி வீரனொருவன் குதிரையில் மிக லாவகமாக ஏறுகிறான். ஒரு கையால் கடிவாளத்தை பிடித்துக்கொண்டு மறு கையால் எதிரில் வரும் வீரனை வாள் கொண்டு வீழ்த்துகிறான். உடனே நான்கு திசைகளிலும் இருந்த வீரர்கள் அவனை தாக்குகின்றனர். மற்ற பயிற்சியில் இருந்த வீரர்கள் கூட தங்களது பயிற்சியை மறந்து வேடிக்கை பார்க்க துவங்குகின்றனர். கிணிங் கிணிங் என்ற ஓசை மட்டும் கூடம் முழுவதும் ஒலிக்கிறது. இறுதியில் அனைவரது வாள்களும் எகிரி விழுந்தன. தனது வாளை உரையிலிட்ட வீரன் பரிதியிலிருந்து குதித்து இறங்கினான். தன்னுடன் பயிற்சி செய்த சக வீரர்களின் தோளை தட்டி பாராட்டினான். சுற்றியிருந்த மற்ற வீரர்கள் கைகளை தட்டி ஆரவாரம் செய்தனர். யாரோ நடந்து வரும் ஓசை கேட்டு வீரர்கள் திரும்பி பார்த்தனர். குலோத்துங்க சோழனின் தளபதியும் முக்கிய அமைச்சருமான கருணாகர தொண்டைமான் கம்பீரமாக வந்து கொண்டிருந்தார். அவருக்கு வழிவிட்டு வீரர்கள் ஒதுங்கினர். குதிரையிலிருந்து இறங்கிய வீரன் அவரை பார்த்ததும் தனது தலைப்பாகையை கழற்றி கொண்டே அவரை நோக்கி நடந்து வந்தான். அட, அது வீரன் அல்ல, வீராங்கனை. இளவேணி, தொண்டைமான் அழைத்தார். அப்பா என்றவாறு அருகில் வந்தாள் இளா என்று அனைவராலும் அழைக்கப்படும் இளவேணி. அத்தியாயம் 3. அரசரின் பரிசு. சக வீரர்கள் பாராட்டும் அளவிற்கு உன் பயிற்சி அமைந்தது எனக்கு மிக்க மகிழ்ச்சி இளா. எல்லாம் தாங்கள் கற்பித்தது தானே அப்பா. கற்பித்தது நானாயினும் கற்பது அவரவர் திறமை அம்மா. உன் திறமை என்னையே வியப்படைய செய்கிறது. தங்களை தந்தையாக அடைய நான் ஏதோ புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்றாள் இளா. உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. சொல்லுங்களப்பா. சில நாட்களுக்கு முன் ஒற்றன் ஒருவன் நமது கோட்டைக்குள் புகுந்து விட்டான்.
கடை வீதியில் அவனை கையும் களவுமாக பிடித்து காவலர்களிடம் ஒப்படைத்தாய், நினைவிருக்கிறதா இளா? நன்றாக நினைவிருக்கிறது அப்பா. வாணிபம் செய்வது போல் கோட்டைக்குள் வந்து கடை வீதியில் தயங்கி தயங்கி வந்தவன் எதையோ எடுக்க குனிந்தான். அப்போது அவனது இடுப்பு கச்சையில் மறைத்து வைத்திருந்த கத்தி கீழே விழ, அதை பார்த்து நான் அவனை யார் நீ என கேட்க, அவன் என் மீது கத்தியை வீச நான் அவனை மடக்கி பிடித்தேன். அதற்குள் காவலர்கள் வந்துவிட அவர்கள் அவனை அரசவைக்கு இழுத்துச் சென்றனர். மறக்க முடியாத நிகழ்வு அது என்றாள் இளா. அதேதான். இன்று அரசவையில் என்ன நடந்தது தெரியுமா? அன்று நீ செய்த வீரச் செயலுக்கு பரிசாக அடுத்து வரும் போரில் நமது படையில் உனக்கு வாய்ப்பளிப்பதாக பேரரசர் உறுதியளித்துள்ளார் இளா. இளா உற்சாகத்தில் துள்ளி குதித்தாள். இந்த செய்தியை அவள் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. ஆண்கள் மட்டுமே இருக்கும் போர்ப்படையில் ஒரு இளம் பெண்ணிற்கு வாய்ப்பு என்றால், அதுவும் மாபெரும் சோழ பேரரசின் படையில் என்றால் இது சாதாரண நிகழ்வு அல்ல. இது ஒரு சாதனை. பெண்ணிற்கு கிடைத்த அங்கீகாரம். என் பிறவி பயனை அடைந்து விட்டேன் அப்பா. என்ன பாக்கியம் நான் செய்தேனோ தெரியவில்லை. தாய் நாட்டை காக்க நமது சோழப்படையில் நானுமா? இது கனவல்ல அல்லவா? உண்மைதானே என்று ஆனந்த கண்ணீர் வடித்தாள். சக வீரர்களின் வாழ்த்துக்கள் இளாவின் கண்ணீரில் பிரதிபலித்தது. அத்தியாயம் 4. கருணாகர தொண்டைமான். முக்கிய அமைச்சர்கள் வகிக்கும் வீதியில்தான் தொண்டைமானின் இல்லம் இருந்தது. இளாவும் தொண்டைமானும் மகிழ்ச்சியுடன் வீட்டினுள் நுழைந்தனர். வீட்டின் கூடாரத்தில் ஒரு ஓவியம். அதில் மாலை மாட்டப்பட்டிருந்தது. அவள்தான் தொண்டைமானின் மனைவி, அழகிய மணவாளினி. இளாவிற்கு 4 வயதான போது மணவாளினி இவ்வுலகை விட்டு பிரிந்தாள். இளாவிற்கு சோறூட்டி வளர்த்ததெல்லாம் அந்த பயிற்சி கூடம்தான். தொண்டைமான் பயிற்சி கூடத்திற்கு செல்லும் போது இளாவையும் உடன் அழைத்து சென்று விடுவார். தன் வயதை ஒத்த குழந்தைகள் பாண்டியும் கண்ணாமூச்சியும் ஆடும்போது இளா குதிரையேற்றம் வாள் சண்டை பழகினாள். தொண்டைமானின் மீதுள்ள மரியாதையினால் சக வீரர்களும் இளாவிடம் மரியாதையாகவே பழகினர். வயது ஆக ஆக அவளுடைய திறமையை பார்த்து அவர்களும் வியந்தனர். வேங்கியை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர கலிங்கர்கள் சோழ தேசத்தின் மீது போர் தொடுத்தனர். அதுவே முதல் கலிங்க போர், கிபி 1097. இந்த போரின் போது சோழ படையின் தளபதிகளில் ஒருவர்தான் கருணாகர தொண்டைமான். இப்போரில் முதலாம் குலோத்துங்க சோழன் வெற்றி பெற்றான். கலிங்கத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தான். வெற்றிக்கு காரணமான தொண்டைமானை சக தோழனாகவே பாவித்தான். ஆகையால் சோழ தேசத்தில் தொண்டைமானுக்கு மிகுந்த மரியாதை இருந்தது. அவருடைய வீரம் சோழ எல்லையை தாண்டிய அனைவரும் அறிந்த ஒன்று. அவருடைய ஒரே மகள் இளா வீரமங்கையாக திகழ்வதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. வீட்டினுள் நுழைந்த இளா தன் தாயின் ஓவியம் முன் நின்று வணங்கினாள். அம்மா, என் கனவு ஈடேறும் நாள் வந்துவிட்டது. நிச்சயம் ஒரு நாள் போர் முனைக்கு செல்வேன். தொண்டைமானின் மகளும் வீரத்தில் குறைந்தவள் அல்ல என்பதை நிரூபிப்பேன். மங்கையாக பிறந்தாலும் சக வீரர்களுக்கு இவள் சற்றும் குறைந்தவள் அல்ல என்பதை போர்முனையில் காட்டுவேன். என்னை ஆசிர்வதியுங்கள் அம்மா என்று கண் கலங்கினாள். மகளே, உன் தாயின் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு என்று இளாவை ஆற தழுவினார். குறிப்பு: எழுத்தாளர் சாண்டில்யன் அவர்கள் எழுதிய கடல்புறா என்ற புதினத்தின் நாயகன்தான் இந்த கருணாகர தொண்டைமான். அத்தியாயம் 5. துயரச் செய்தி. ஒரு காலை பொழுது சமையலறையில் காலை சிற்றுண்டி தயார் செய்து கொண்டிருந்தாள் இளா. இளா என்றழைத்தவாறே தொண்டைமான் உள்நுழைந்தார். சற்றே பதற்றத்துடன் காணப்பட்டார். என்னப்பா, ஏன் இந்த பதற்றம்?
உனது அத்தையின் உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது என்று செய்தி வந்துள்ளதம்மா என்றார் கவலையுடன். தொண்டைமானுக்கு ஒரே ஒரு சகோதரி, வயதில் மூத்தவள். பூம்புகார் என்று அழைக்கப்படும் காவிரி பூம்பட்டினத்தில் வணிகர் ஒருவரை மணந்து அங்கேயே இருக்கிறாள். சில வருடங்களுக்கு முன் கணவரை இழந்துவிட்டாள். குழந்தை பேறு அற்றவள். கணவர் வாழ்ந்த இல்லத்தில் தன் உயிரை பிரிய வேண்டும் என்று தனியாக அங்கு வசிக்கிறாள். இளா, இரண்டாம் கலிங்கப்போர் எப்போது வேண்டுமானாலும் துவங்கலாம். இந்த அரசியல் சூழ்நிலையில் என்னால் அவரை விட்டு எங்கும் வர இயலாது. அரசர் அவ்வப்போது அவசர ஆலோசனை நடத்துகிறார். ஆகையால் தேவையான காசுகள் மற்றும் உணவு ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு நீ உடனே புறப்படு. குதிரையில் சென்றால் பொழுது சாய்வதற்குள் புகார் நகரம் சென்று விடலாம். ஒரு வாடகை வண்டி அமர்த்தி அத்தையை இங்கு அழைத்து வந்துவிடு. அரண்மனை வைத்தியரை வைத்து வைத்தியம் பார்க்கலாம். அவள் தனியாக என்ன சிரமப்படுகிறாளோ தெரியவில்லை என்று கண் கலங்கினார். கவலை வேண்டாம் அப்பா, நான் இப்போதே கிளம்புகிறேன். நினைவில் கொள், நீ செல்வதற்குள் அவள் உயிர் பிரிந்துவிட்டால் ஈமக்கிரியைகளை நீ எந்த குறையும் இல்லாமல் செய். கலங்க வேண்டாம் அப்பா, அத்தைக்கு ஒன்றும் ஆகாது. 18 வயது இளம் பெண்ணை தனியாக அனுப்புகிறோமே என்ற அச்சம் எனக்கில்லை. நீ வீரமங்கை, இருப்பினும் மனது சற்றே கலக்கம் கொள்கிறது. கருணாகர தொண்டைமானா இது? என் அப்பாவா கலங்குவது? என் வாளும் குத்தீட்டியும் என்னை பாதுகாக்கும். விடை கொடுங்கள் என்றவள் பயணத்திற்கு ஆயத்தமானாள். அத்தியாயம் 6. புகார் நகரம். நீண்ட தனது கூந்தலை அள்ளி முடித்து நீளமான துணியை எடுத்து கண்கள் மட்டும் தெரியும்படி கட்டினாள். ஆணுடையை தரித்தாள். அரச முத்திரை பதிக்கப்பட்ட இலச்சினை ஒன்றை அவளிடம் தந்தார் தொண்டைமான். இடுப்பு கச்சையில் உறைவாளை சொருகி பருதியில் ஏறி புகாரை நோக்கி பயணமானாள் இளா. பூம்புகார் ஒரு அழகிய கடற்கரை நகரம். பண்டைய கால சோழர்களின் தலைநகராக விளங்கியது. சோழர்களின் துறைமுகம். மிக பெரிய கப்பல்கள் ஏற்றுமதி இறக்குமதிக்காக இங்கு வந்து செல்லும். போர்க்கப்பல்களும் இங்கிருந்துதான் புறப்படும். இரவு பகல் வேறுபாடின்றி அயல் நாட்டு கப்பல்கள் இங்கு வந்த வண்ணம் இருக்கும். 1097 முதலாம் கலிங்க போரின் போது அத்தை வீட்டில் நீண்ட நாட்கள் இருந்தாள். அதன் பிறகு அவ்வப்போது செல்வாள். அவள் அத்தை இளாவிடம் மிகவும் அன்பாக இருப்பாள். அவள் சமைக்கும் உணவு இளாவிற்கு மிகவும் பிடிக்கும். மாலை வேளையில் கடற்கரைக்கு அழைத்து செல்வாள். அங்கு செல்வதை நினைத்தாலே இளா குதூகலிப்பாள். ஆனால் இன்றோ அத்தையின் உடல் நிலையை நினைத்து கொண்டே பயணித்தாள். அத்தியாயம் 7. பின்தொடர்ந்த உருவம். பலவாறாக சிந்தித்த வண்ணம் பருதியில் பயணித்தவள் நிமிர்ந்து வானத்தை பார்த்தாள். உச்சி பொழுது. மயிலாடுதுறை அருகில் வந்தாயிற்று. இங்குள்ள காவிரி கரையில் சற்றே ஓய்வெடுத்து சென்றால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தாள். குதிரையும் மிகவும் களைப்படைந்திருந்தது. இங்கிருந்து 5 நாளிகைக்குள் புகாரை அடைந்து விடலாம். ஆற்றங்கரை அருகில் வந்தவள் குதிரையிலிருந்து இறங்கினாள். நண்பகல் நேரம் என்பதால் ஆற்றங்கரையில் யாரும் இல்லை. குதிரையின் மீதிருந்த பொருட்களை ஒரு விருட்சத்தின் நிழலில் வைத்துவிட்டு ஆற்றங்கரையை நோக்கி குதிரையை இழுத்துச் சென்றாள். வெயிலில் வந்ததால் குதிரை தண்ணீரை நோக்கி ஆசையாக போனது. பிறகு அதை புற்கள் இருந்த பகுதியில் மேய விட்டாள். காவிரி நீரை அள்ளி பருக இள ஆற்றை நோக்கி சென்றாள். தன் தலைக்கட்டை கழற்றினால்தான் தண்ணீரை பருக முடியும் என்று என்று அதை அவிழ்க்க ஆரம்பித்தாள். அப்போது பின்பக்கம் யாரோ வருவது போல் காலடியோசை கேட்டு தன்னை யாரோ பின்தொடர்வது போல் இலா உணர்ந்தாள். குதிரையும் லேசாக கனைத்தது. தன் இடுப்பில் இருந்த காசு பையை தொட்டு பார்த்தாள். பத்திரமாக இருந்தது. உறைவாளையும் தொட்டு பார்த்து உறுதி செய்தாள்.
அத்தியாயம் 8. வீரனின் ஸ்பரிசம். சட்டென்று இவள் திரும்பவும் இவள் முகத்திற்கு நேராக ஒரு கூர்மையான வாள் நீட்டப்படவும் சரியாக இருந்தது. சற்றே தடுமாறி போனாள். அவள் எதிரில் அழகான ஒரு இளைஞன், அதுவும் சோழர் படை வீரர்கள் உடுத்தும் உடையில் கம்பீரமாக நிற்பதைக் கண்டால் யார்தான் தடுமாற மாட்டார்கள்? அவன் மிகச்சிறந்த வீரன் என்பதை வலிமை மிகுந்த அவன் தோள்கள் உறுதி செய்தன. நுண்ணறிவு மிக்கவன் என்பதை அவன் கண்கள் கூறின. வாள்வீச்சில் சிறந்தவன் என்பதை அவன் வாளை வீசிய விதத்திலேயே உணரலாம். இளாவை மங்கை என்று உணரவில்லை போலும். தான் யார் என்பதை சொல்லும் முன் இவனிடம் வாள் வீசி பார்ப்போம் என்று இளாவிற்கு தோன்றியது. சட்டென்று தன் உடைவாளை எடுத்து அவன் வாளை தட்டிவிட்டாள். அவனும் சுதாரித்து லாவகமாக வாளை சுழற்றினான். சிறிது நேரம் வாள்கள் உரசும் ஓசை மட்டும் அங்கு கேட்டது. அவிழ்க்க ஆரம்பித்த தலைக்கட்டு சிறிது சிறிதாக இறுக்கம் குறைய ஆரம்பித்தது. முழுவதும் அவிழ்ந்து இளாவின் கண்களை மறைக்க இளா தடுமாறி பின்னோக்கி சாய தனது இடது கையால் இளாவின் இடையை பற்றினான் இளைஞன். மடை திறந்த வெள்ளம் போல் அவள் கூந்தல் சரிந்து ஆற்றை தொட்டது. அத்தியாயம் 9. காசிபன் கீரன். சரிந்து அவளை பிடித்திருந்த வீரன் தன் கைக்குள் இருப்பது ஒரு மங்கை என்றவுடன் சற்றே சுதாரித்து அவளை தன் பக்கம் இழுத்தான். இளாவிற்கு வெட்கத்தில் கன்னங்கள் சிவந்து விட்டன. அவளுக்கே இது ஆச்சரியம். சிறு வயது முதலே ஆண்களுடன் பயிற்சி செய்திருக்கிறாள். பலமுறை அவர்களது கையோ அல்லது காலோ இவள் மீது உரசும். அப்போதெல்லாம் இளா தடுமாறியதில்லை. ஆனால் இன்று ஒரு வீரனின் முன் நம் சிந்தனை தடுமாறுகிறதே. இளாவிற்கு இதுவரை உணராத ஒரு பரவசம் உடல் முழுவதும் பரவியது. இளைஞனுக்கும் இதே நிலைதான். இளம்பெண் என்று கூட உணராமல் இவளிடம் சண்டையிட்டோமே, அது மட்டுமின்றி அவள் அனுமதியின்றி இடையை பிடித்தோமே என்று எண்ணினான். இளைஞன்தான் முதலில் பேசினான். மன்னிக்க வேண்டும் பெண்ணே, தாங்கள் பெண் என்று உணராமல் தங்களை ஸ்பரிசித்து விட்டேன் என்றான். இளாவிற்கு இன்னமும் பேச்சு வரவில்லை. அதற்குள் சக வீரர்கள் வந்துவிட்டனர். காசிபா, என்ன நடந்தது? சற்று முன் வாள்கள் உரசும் ஓசை கேட்டதே, ஏதோ ஆபத்து என்றெண்ணி ஓடி வந்தோம் என்றான் ஒரு வீரன். இளா சற்றே சுதாரித்து பேச ஆரம்பித்தாள். சோழ பேரரசின் தலைநகரான கங்கை கொண்ட சோழபுரத்திலிருந்து வருகிறேன். படைத்தளபதிகளில் ஒருவரான கருணாகர தொண்டைமானின் மகள் நான். எனது பெயர் இளவேணி. அனைவரிடமும் ஆச்சரியம். என்ன, தளபதி தொண்டைமானின் புதல்வியா தாங்கள் என்றான் வீரன் ஒருவன். ஆம், என் அத்தை புகார் நகரில் வசிக்கிறார். அவரின் உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளது என்று செய்தி வந்தது. அவரை பார்க்க செல்லும் வழியில் நானும் என் குதிரையும் சற்று இளைப்பாற இந்த ஆற்றங்கரைக்கு வந்தோம். இதோ என் இலச்சினை என்ற அரச முத்திரையை காண்பித்தாள். எனது பெயர் காசிபன் கீரன். சோழ தளபதிகளில் ஒருவரான சேனாதிபதி வீர சோழ சக்கரபாணி அவர்களின் புதல்வன் நான். நாங்கள் அனைவரும் கடற்படை வீரர்கள். புகார் நகரம்தான் எங்கள் தலைமையிடம். அரசியல் சூழ்நிலை காரணமாக நாங்கள் அனைவரும் கண்காணிப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளோம். போர்மேகம் சூழ்ந்துள்ள நிலையில் முகமூடி தரித்த ஆணுடையில் ஒருவர் குதிரையில் வருவதை பார்த்து நான் தங்களை பின்தொடர்ந்து வந்தேன். இவர்கள் என் சக வீரர்கள் என்று இளைஞன் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டான். அத்தியாயம் 10. இணைந்த பயணம். இலா தனது அழகான விழிகளை அகல விரித்தாள். தாங்கள் தளபதி சேனாதிபதி மைந்தனா? என் தந்தை தங்களின் தந்தையை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார். அவரின் வீரம், படையை நடத்தி செல்லும் திறமை என்று நிறைய கூறியிருக்கிறார். தங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி என்றாள் இளா.
தளபதி தொண்டைமானை பற்றி நாங்கள் அறிவோம். ஆனால் அவருக்கு இப்படி ஒரு பெண் இருப்பது எங்களுக்கு தெரியாது என்றான் கீரன். இளா புன்னகைத்தாள். எங்களின் கூடாரம் அருகில்தான் உள்ளது. அங்கு வந்து சிறிது ஓய்வெடுத்து பின் தாங்கள் பயணத்தை தொடரலாம் என்றான் காசிபன். இல்லை நண்பரே, என் அத்தையின் நிலையை எண்ணி நான் மிகவும் அஞ்சுகிறேன். அந்தி பொழுதிற்குள் நான் அங்கு செல்ல வேண்டும். மேலும் அங்கு யாரையும் எனக்கு தெரியாது என்றாள் இளா. கவலை வேண்டாம், என் சொந்த ஊர் புகார் நகரம்தான். சற்று முன்தான் எனக்கு புகார் நகரிலிருந்து அவசர அழைப்பு வந்தது. நானும் அங்குதான் வருகிறேன். தங்களுக்கு ஆட்சேபனை இல்லையென்றால் இருவரும் சேர்ந்தே பயணிக்கலாம் என்றான் காசிபன். இளாவும் சம்மதித்தாள். இருவரும் இணைந்து பயணத்தை துவங்கினர். அத்தியாயம் 11. எண்ணங்களும் வண்ணங்களும். துவக்கத்தில் இருவரும் தாங்கள் என்றே அழைத்து கொண்டனர். நேரம் செல்ல செல்ல அவரவர் பெயரை சொல்லி அழைக்க ஆரம்பித்தனர். குதிரையேற்றம், வாள் பயிற்சி, அவளுடன் பயிற்சியில் ஈடுபடும் சக வீரர்கள் என்று பலவாறாக உரையாடினாள். கடற்படை எவ்வாறு இருக்கும் என்றும், கடலில் போர் பயிற்சி மேற்கொள்வது எப்படி, போர்க்கப்பல் அமைப்பு என்று காசிபனின் பேச்சு கடற்படையை சுற்றியே இருந்தது. இலா தன்னையும் எதற்காக வந்தோம் என்பதையும் மறந்தாள். பேசிக்கொண்டே வந்தாலும் காசிபன் கண்காணிப்பதையும் விடவில்லை. வழியில் போவோர் ஒருவரை விசாரித்த வண்ணம் இவளுடன் உரையாடினான். ஆங்காங்கே ஒரு சிலர் இவனுக்கு வணக்கம் வைத்ததையும் இளா கவனித்தாள். இளா, உன் அனுமதியின்றி உன்னை ஸ்பரிசித்ததற்கு என்னை மன்னிக்க வேண்டும். நீ ஒரு பெண் என்பதை கூட என்னால் உணர முடியாமல் போனதற்கு நான் வெட்கப்படுகிறேன். பரவாயில்லை, கண்காணிப்பு பணியில் ஆண் பெண் வேறுபாடு பார்க்க இயலாது அல்லவா என்றவள் அழகாக சிரித்தாள். காசிபனும் அவளுடன் சேர்ந்து கொண்டான். வழியெங்கும் அடர்ந்த விருட்சங்களும் அதில் மலர்ந்திருந்த மலர்களும் இவர்களின் எண்ணங்களுக்கு ஏற்றவாறு வண்ணமயமாக காட்சியளித்தது. இந்த பயணம் அவர்களை மனதளவில் மிகவும் நெருக்கமாக்கி இருந்தது. அத்தியாயம் 12. சிதைக்கு தீ. அதோ புகார் நகரை நெருங்கிவிட்டோம். கலங்கரை விளக்கத்தின் உச்சி தெரிகிறது பார் இளா. இளா இப்போது தன் சுயநினைவுக்கு வந்தாள். சற்றே மறந்திருந்த அத்தையின் நினைவு அவளை ஆட்கொண்டது. புன்னகை மறந்து கவலை படர்ந்தது. காசிபனின் சொந்த ஊர் இதுதான் என்பதால் விரைந்து அத்தையின் வீடு இருக்கும் வீதியை அடைந்தார்கள். அவள் வீட்டின் முன் சிறு கூட்டம் நிற்பதை இருவருமே கவனித்தனர். இளாவிற்கு பதற்றம் அதிகரித்தது. என்னவாயிற்று, ஏன் இந்த கூட்டம் என்று பலவாறு எண்ணியவளாய் குதிரையை விரைந்து செலுத்தினாள். இவளுக்கு முன் காசிபன் இறங்கி கூட்டத்தை விளக்கினான். நண்பகல் பொழுதில் அத்தையின் உயிர் பிரிந்துவிட்டது என அங்கிருந்த ஒருவர் கூறினார். அதுவரை அமைதியாக வந்த இளா உடைந்து அழ ஆரம்பித்தாள். சுற்றிலும் இருந்த பெண்கள் அவளை சமாதானம் செய்தனர். அதன் பிறகு அனைத்து காரியங்களையும் காசிபன் தான் முன்னின்று செய்தான். அத்தையின் சிதைக்கு தீமுட்ட இளா முன்வந்த போது வயதில் மூத்தவர்கள் அதற்கு சம்மதிக்கவில்லை. இறுதியில் காசிபனே அதையும் செய்தான். அவன் சேனாதிபதி மைந்தன் என்று அனைவரும் அறிந்திருந்தனர். அவன் சொல்வதை மறுபேச்சின்றி ஏற்றனர். இடையிடையே அவன் வீட்டிற்கும் தலைமையிடத்திற்கும் சென்று வந்தான். ஒரு வாரம் போனது தெரியவில்லை. இளாவிற்கு துணையாக உறவுக்காரர்கள் சிலர் அவளுடனே தங்கினர். இதோ அவள் புறப்படும் நேரமும் வந்தது. அத்தியாயம் 13. காதலின் மொழி. உனக்கும் உன் குதிரைக்கும் தேவையானவற்றை தயார் செய்து விட்டேன் இளா என்றான் காசிபன். இளாவிற்கு கண்கள் கலங்கின. மனது தடுமாறியது. ஏதேதோ பேச எண்ணியவள் பேச்சற்று நின்றாள். காதலின் மொழி மௌனம்தானோ?
கலங்கிய கண்களுடன் நிமிர்ந்து காசிபனை பார்த்தாள். அவனும் பேச்சற்று நின்றான். இளாவை பிரிவதை நினைத்தாலே வருத்தமாக உள்ளதே. பழக ஆரம்பித்து சிறிது நாளிகைக்குள் இவள் தனக்கானவள் என்று உணர்ந்து விட்டான். இப்போது இவளை எப்படி சமாதானம் செய்வது என்று குழம்பினான். நான் புறப்படுகிறேன் காசிபா. தாங்கள் செய்த உதவிக்கு எவ்வாறு நன்றி சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை என்று கண்ணீருடன் வினவினாள். சற்றே நெருங்கி வந்தவன் அவள் முகத்தை நிமிர்த்தி வழிந்த கண்ணீரை துடைத்தான். உன் நன்றியை தெரிவிக்க ஒரு வழி இருக்கிறது. என்ன வழி என்றாள் இளா. இன்றிலிருந்து சரியாக 15வது நாள் பௌர்ணமி. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் அனைத்து தளபதிகளும் கோட்டையில் கூடி அரசர் முன்னிலையில் ஆலோசனை செய்வது வழக்கம். அப்போது என் தந்தையும் அங்கு வருவார். நான் அவரிடம் தளபதி தொண்டைமானின் புதல்வியை தங்களது மருமகளாக ஏற்க தொண்டைமானிடம் அனுமதி பெற்று வாருங்கள் என்று சொல்லப் போகிறேன். என் தந்தையும் உன் இல்லம் தேடி வந்து அனுமதி கேட்பார். நீ சம்மதம் என்று கூற வேண்டும். இதுதான் நீ செய்யும் கைமாறு என்று நிறுத்தினான். அதுவரை பிரிவை நினைத்து வாடியிருந்த அவள் முகம் இதை கேட்டு அன்று மலர்ந்த செந்தாமரை மலர் போல சிவந்து மலர்ந்தது. மலர்ந்த முகத்தை தன் உள்ளங்கையில் ஏந்தியபடி காசிபன் அழகாக புன்னகைத்தான். நானும் உன்னுடன் பயணிக்க ஆசை. ஆனால் கடற்படை தலைமையகத்தில் முக்கிய ஆலோசனை நடைபெறப் போவதாக செய்தி வந்துள்ளது. ஆகையால் என்னால் வர முடியாது இளா. நீ புறப்படு என்றான் காசிபன். பிரிவு துயர் மறந்து காதல் நினைவுகளுடன் புறப்பட்டாள் இளா. அத்தியாயம் 14. அவசர அழைப்பு. இளா வீடு வந்து சேர மாலை நேரமானது. அத்தையின் இழப்பு மற்றும் இறுதி காரியங்களை பற்றி இளா ஏற்கனவே தன் தந்தைக்கு செய்தி அனுப்பியிருந்தாள். சேனாதிபதி மைந்தன் காசிபன் உதவி செய்ததை பற்றியும் குறிப்பிட்டிருந்தாள். தொண்டைமான் வீட்டில் இருந்தார். நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் அவரிடம் சொன்னாள். காசிபனின் தந்தை பெண் கேட்டு வருவார் என்பதை மட்டும் சொல்லவில்லை. அப்போது ஒரு வீரன் வந்து வாசலில் நின்றான். தளபதியாருக்கு வணக்கம். அரசர் தங்களை உடனே அழைத்து வரச் சொல்லி என்னை அனுப்பியிருக்கிறார் என்றான். நீ ஓய்வெடு இளா, நான் போய் வருகிறேன் என்று கிளம்பினார். களைப்பில் எப்போது உறங்கினாள் என்றே தெரியவில்லை. யாரோ அழைப்பது போல் கேட்டது. திடுக்கிட்டு விழித்தாள் இளா. அத்தியாயம் 15. கனவும் கற்பனையும். இளா எழுந்து வந்து ஜன்னல் வழியாக வாசலை பார்த்தாள். தொண்டைமான் நின்று கொண்டிருந்தார். விரைந்து வந்து கதவை திறந்தாள். நாளை காலை நான் சீக்கிரமே அரசவைக்கு செல்ல வேண்டும் இளா. நாளை அனைத்து தளபதிகளும் நம் அரசவைக்கு வருகிறார்கள் என்றவாறே தன் அறையை நோக்கி நடந்தார். இளாவிற்கு சற்றே குழப்பமாயிற்று. 10 நாட்கள் கழித்துதானே இந்த சந்திப்பு வரும் என்று காசிபன் கூறினான். நாளை அவன் தந்தை வருகிறார் என்றால் என்னை பற்றி சொல்லியிருப்பானா? ஒருவேளை சொல்லியிருந்தால் அவர் வீட்டுக்கு வருவார். வீட்டை ஒழுங்கு செய்ய வேண்டும். சுவையான உணவு தயார் செய்ய வேண்டும். பட்டாடையும் ஆபரணங்களும் அணிய வேண்டும். காசிபனை நினைத்தாலே மனது இனித்தது. இவ்வாறு சிந்தித்தவாறே மீண்டும் உறங்கி போனாள் இளா. அழகாக அலங்கரிக்கப்பட்ட குதிரையில் காசிபன் வந்தான். பட்டாடையில் இளா வாசலில் நின்றிருந்தாள். கேலியும் கிண்டலுமாக அவள் தோழிகள் சுற்றிலும் நின்றனர். இளா! அப்பாவின் குரல் கேட்டு திடுக்கிட்டு கண் விழித்தாள் இளா.
அனைத்தும் கனவா? நிஜம் போல இருந்ததே. விடிந்து விட்டது இளா, நான் அரசவைக்கு செல்கிறேன் என்றவர் குதிரையில் ஏறி புறப்பட்டார். அத்தியாயம் 16. இரண்டாம் கலிங்கப்போர். பகல் பொழுதில் அவசர அவசரமாக வந்தார் தொண்டைமான். முகத்தில் மகிழ்ச்சியும் பெருமிதமும் பொங்கி வழிந்தது. இளா ஆவலுடன் அவர் முகத்தை பார்த்தாள். ஒரு மகிழ்ச்சியான செய்தி இளா. சோழ பேரரசை காக்க மற்றுமொரு சந்தர்ப்பம். இரண்டாம் கலிங்கப்போர் துவங்கப் போகிறது. தலைமையேற்று நடத்தப்போவது யார் தெரியுமா? உனது தந்தை கருணாகர தொண்டைமான். உனக்கு ஒரு வாய்ப்பு தருவதாக நம் அரசர் கூறினார் அல்லவா? கிழக்கு பகுதி குதிரைப்படைக்கு தலைமையேற்கும் பொன்னான வாய்ப்பை உனக்கு தந்துள்ளார் இளா. நான் இவ்வளவு பேசுகிறேன், பேற்றற்று நிற்கிறாயே இளா, என்ன ஆயிற்று உனக்கு? சட்டென்று சுயநிலைக்கு திரும்பினாள். அடுத்தடுத்து இனிப்பான செய்திகளை கேட்டவுடன் நான் பேற்றற்று போனேன் அப்பா என்று சமாளித்தாள். இன்று இரவுக்குள் நாம் புறப்பட வேண்டும் இளா. தேவையான பொருட்களை எடுத்துக்கொள். முதலாம் கலிங்க போரின் போது உனக்கு வயது 5. 13 வருடங்கள் கழித்து இப்போது இரண்டாம் கலிங்க போர். அதில் உன் பங்களிப்பு இருக்கிறது என்று நினைத்தால் பெருமையாக இருக்கிறது. புறப்படு இளா என்றார். கண்களில் இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது இளாவிற்கு. ஆமாப்பா, யாருக்கும் கிடைக்காத அரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்துள்ளது. இதை சரியாக பயன்படுத்தி நான் தொண்டைமானின் புதல்வி என்பதை நிரூபிப்பேன். சோழ தேசத்தை காக்க என் உயிரையும் தருவேன். புறமுதுகிட்டு ஓடமாட்டேன். வெற்றிவேல் வீரவேல் என்று வீர முழக்கமிட்டாள் இளா. தொண்டைமான் தன் மகளை உச்சி முகர்ந்தார். இளா தனது அறைக்குள் நுழைந்தாள். ஆசையாக எடுத்து வைத்த பட்டாடைகளும் ஆபரணங்களும் இருந்தன. அருகில் உறைவாளும் குத்தீட்டியும். ஒரு முறையேனும் போர் முனைக்கு செல்ல வேண்டும் என்பது அவளது வாழ்க்கையின் லட்சியம். காதலை பிறகு பார்த்து கொள்ளலாம். காசிபனும் காதலை புறந்தள்ளி போர்க்கப்பல் ஏறியிருப்பான். நிச்சயம் சோழர் படை வெல்லும். இவர்கள் காதல் கைகூடும். அந்த நாளுக்காக இருவரும் காத்திருப்பர். போருக்கு தயாரானால் இளவெயினி. பின்னுரை. கிபி 1110 நடந்த இரண்டாம் கலிங்கப் போரில் சோழர் படை வெற்றி பெற்றது. இது வரலாற்று சிறப்பு மிக்க போர். கலிங்கத்து பரணி என்ற நூலில் ஆசிரியர் ஜெயங்கொண்டார் இப்போரை பற்றி விவரித்திருப்பார். 1000 யானைகளை கொன்று போர் செய்யும் வீரன் மீது பாடப்படும் பாடலே பரணி என்பதாகும். முற்றும்.